நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் குளச்சல் மீன்பிடி துறைமுகம். இங்கே மீன் போட்டில் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன் லேலம் எடுக்க முடியும். அது பற்றிய டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி தொடர்ந்து வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளச்சல் மீன்பிடி துறைமுகம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இது ஒரு பழமையான துறைமுகம். இது மீன்பிடி துறைமுகமாக வருவதற்கு முன்னால் இது ஒரு இயற்கை துறைமுகமாக இருந்திருக்கு. இந்த பகுதிக்கு கப்பல்கள், வெளிநாட்டு கப்பல்கள் இந்த இடத்துக்கு வந்து போயிருக்கு பழங்காலத்தில். அப்படிப்பட்ட ஒரு பழமையான பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே செயல்படக்கூடிய ஒரு துறைமுகம் இந்த துறைமுகம். இங்கே நம்ம மீன் குறைந்த விலைக்கு வாங்க முடியும். இந்த குளச்சல் கடற்கரையில் போய் கடலில் போய் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீனை இந்த இடத்துல லேலம் போடுவாங்க. இந்த மீனை வாங்குவதற்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல பகுதிகளில் இருந்து மக்கள் இங்கே வருவாங்க. அதே மாதிரி கேரள மாநிலத்தில் இருந்தும் இங்கே வந்து வியாபாரிகள் வந்து மீன் வாங்குவாங்க. இங்கே குறைஞ்ச விலையில் மீனை நம்ம லேலம் எடுக்க முடியும். கடையில் மீன் கடையில் போய் மீன் வாங்கியதை காட்டிலும் பல மடங்கு நமக்கு இங்கே லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல மீன் விலை குறைவாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மீனை லேலம் எடுப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள், நிறைய மக்கள் இங்கே வந்திருக்கணும். இங்கே போடக்கூடிய மீன்களை அவங்க லேலம் எடுப்பாங்க. இது வந்து நெத்தலி மீன். இது நிறைய கிட்டத்தட்ட ஒரு கூட்டம் மீன் கூட்டி வச்சிருக்கணும் லேலம் போடுவதற்காக. இந்த இடத்துல மீன் நல்ல சூற மீன் லேலம் போடணும். அந்த மீனை வாங்குவதற்கு தான் இவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல நிற்கிது. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்த மீனை வாங்கி இங்கே வச்சு விற்பாங்க. தேவைப்படக்கூடியவங்க அந்த மீனை கூட வாங்கலாம். இந்த மீன் லேலம் பிடிக்கப்பட்ட மீன், சூற மீன். இந்த மீன் ஐஸ் வச்ச சூற மீன். ஆனால் பார்க்க நல்ல அழகாக இருக்கும். அதே மாதிரி கார மீன் இருக்குது. கார மீனெல்லாம் நல்ல அதிக விலைக்கு போகும் லேலம். இது இந்த கடற்கரையில் நிற்க மீன்பிடி போட்டு. இந்த போட்டில் போய் தான் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள் தான் இங்கே இருப்போம். அதே மாதிரி இந்த மீன் புள்ளிக்கலவ மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.